இவ்வளையா?
ம் இல்லை இல்லை ஃபுல்லாக இல்லை, ஒரு அஞ்சாறு பாட்டில்.
இங்கே வச்சும் சைடில் அதான்
ஆ போதும். ஆப்ஷன் வச்சுருக்க டேக்கு பதினஞ்சு டேக் எடுத்து எங்கே வச்சுருக்கேன்?
ஆ ஆ பதினஞ்சில் பத்து இருக்கு, அதை எடுத்து வச்சுருக்கேன்.
பத்து இருக்கா? சரி, ஓகே ஓகே சார். மக்கள் ஒருத்தர்
ரெண்டு நம்ம வண்டி ஒன்று வந்துட்டு இருக்கு. ஒரு வண்டி வந்துச்சு, இன்னொரு வண்டி வந்துட்டு இருக்கு.
வண்டிக்காரன் போட்டெல்லாம் சொதப் சொதப் சொதப்பி வச்சிருக்காங்க.
அவங்க ஒரே வண்டி விட்டு எப்போ அவங்க போவாங்களா? நமக்கு ஒரு வண்டி வந்துட்டாங்க. ஒரு வண்டி சைக்கிளாக போட்டாங்கன்னா அவங்க போய் எல்லாம் சேர்த்து
சபையாக வரல.
இதே எடுத்துட்டாங்க. ஆளு
ம்.
அங்கே இருக்க அகமது கல்ஃப் ஸ்பீக்கில்
ஹலோ ஹலோ. முபாரக்.
நான்
இந்த நிகழ்ச்சியினுடைய முதன்மை கொடையாளர், குவைத்தின் கொடை வள்ளல் என்று எல்லோராலும் அழைக்கப்படுகின்ற அண்ணன் ஹைதரி அவர்கள் அரங்கத்திற்குள்ளே வந்து கொண்டிருக்கின்றார்கள். தொண்டர் அணியினர் அவரை மரியாதையோடு அழைத்துச் சென்று மேடையில் அமர்த்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தொண்டர் அண்ணியை சொல்லுங்க, வெளில இருக்க ஆளை உள்ளே கூட்டி சொல்லுங்க. உள்ளே இருக்க வெளில கொண்டு வாங்க.
இயக்கங்கள் வேறென்றாலும் தமிழ் தாய் உறவுகள் ஒரு தாய் பிள்ளைகள் என்பதை பறைசாற்றும் விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக தோழர்கள் நம்முடைய அழைப்பை ஏற்று அரங்கத்திற்குள்ளே வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். தொண்டர் அணியினர் அவர்களை அழைத்து வந்து முன்னிருக்கையிலே அமர்த்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொண்டர் அணியினர் அவரவர் இடத்திற்கு செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்ச்சியை துவங்குகிறோம். வரக்கூடிய பார்வையாளர்களை முன்னிருந்து நிரப்பிச் செல்லும்படி மீண்டும் ஒரு முறை தொண்டரணியினருக்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். லைவ் போடுறாங்களா? லைவ் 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 ஸ்டார்ட் பண்ணுறாங்களா? லைவ் ஸ்டார்ட் பண்ணுறாங்களா? தலைமை என்ன வேணும்?
பேட்ச் அவருக்கு பேட்ச் கொடுத்துல
பேஜா யாருக்கு? அண்ணனுக்கா?
சாருக்கு.
அங்கே இருக்கு பாரு, ஒன்று எடுத்துக்க. ஒன்று மட்டும் எடு. ம் வருது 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 வந்து வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனை போற்றி இந்நிகழ்ச்சி.
அயலக தமிழர் பாதுகாப்பு மாநாட்டுக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமை கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை தொகுப்பாளராக இருந்து நடத்தி கொடுக்கும்படி எருமப்பட்டி முன்னாள் செயலாளரும் இந்நாள் நிர்வாகக்குழு உறுப்பினருமான கமருதீன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய ஏக வல்லோன் அல்லாஹனுடைய திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய சொந்தங்களே, தப்புள் கொடி உறவுகளே, அயலக தமிழர்கள் நலன் பாதுகாப்பு மாநாடு, இந்த மாநாடு என்பது புலம்பெயர்ந்த தமிழர்களின் நலனை பாதுகாக்க வேண்டும், அவர்களுடைய நலனிலே அக்கறை எடுக்க வேண்டும் என்று நீண்ட நெடுங்காலமாய் புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களின் உள்ளங்களிலே ஒரு ஏக்கமாய் இருந்த அந்த ஏக்கத்தை இன்றைக்கு முத்துவேல்
தூக்கி எறியப்பட்ட ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேடியவனாக, அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்தக்கூடிய நாயனான அல்லாஹுக்கே புகழனைத்தும். அவன் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகவும் ஆகும். நாளைய தீர்ப்பு நாளின் அதிபதியும் அவனே. இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அந்த வழியில், அது உன்னுடைய கோபத்திற்கு உள்ளானவர்களின் வழியும் அல்ல, உன்னால் வெறுத்தவர்களின் வழியும் அல்ல. சதக்கல்லாஹுல் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அதனைத் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து இப்பொழுது ஒலிக்க இருக்கின்றது. அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.